வணக்கம். இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விநாயகருக்கு நெய்வேத்தியம் ஈவினிங் செய்யறதுக்கு ஒரு கொழுக்கட்டை ரெசிபி செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி ஊற வச்சு ஒரு 5 மணி நேரம் கழித்து இப்போ நான் வடிகட்டிட்டு இட்லி மாவு மாதிரி கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மாவு ஓடிட்டுருக்கு. பாருங்கள், அரிசி மாவு நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். காரத்துக்காக ஒரு 4 மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த மிளகாயை நான் தாளிக்காமல் மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக பண்ணி போட போகிறேன். இப்போ இந்த மிளகாயை கொஞ்சம் திரி திரியாக நான் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ தேங்காயும் இந்த மிளகாவையும் நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம அந்த மிளகாவையும் தேங்காவையும் இதில் போட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டு செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் இது. இதில் நான் மிளகா தாளிக்காமல் இப்படி போடுறேன். இப்படி போட்டு செய்யும்போது எல்லாமே நல்லா காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எல்லாம் இனிப்பு ஒரே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இது கொஞ்சம் காரமாக ஸ்நாக்ஸ் இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் கோயிலுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்க போகிறேன். இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்து, ஒரு பிஞ்சு சீரகம் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ இந்த மாவில் இருக்கிற உப்பு, தேங்காய், அந்த மிளகா அதை போட்டது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு வாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு. 5 நாள் விநாயகரை வச்சுருக்கிறவங்க வீட்டில், இல்லது 3 நாள் வச்சுருக்கவங்க நெய்வேத்தியத்துக்கு என்ன செய்யறதுன்னு யோசிப்பீங்கள்ல, அப்போ இது ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம விநாயகருக்கு ஒரு ஒரு நாள் ஒரு நெய்வேத்தியம் வச்சு படைப்போம். இப்போ கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவை ஊற்றி இதில் வதக்கிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி தான். மாவை நான் கொட்டிட்டேன். இப்போ நல்லா இதில் சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம மாவில் தாளிப்பு, தேங்காய், உப்பு, இந்த காரம், மிளகாய் இதெல்லாம் நல்லா சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அவ்வளோதான், மாவு நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இது கொஞ்சம் ஆறிடுச்சு ஃபேன் காற்றுல. இப்போ இதை நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிட்டு நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம்.
இங்கே பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி உருண்டையாகவும் இது மாதிரியும் பிடிச்சிக்கிட்டேன். இப்போ நான் இட்லி தட்டு வச்சு இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி வச்சு இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுருக்கேன். இதில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே இதில் வச்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்ல காரமாக காரசாரமாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு உருண்டையாக பிடிச்சிங்கன்னா இது உப்பு உருண்டை, நீர் உருண்டை நல்லாயிருக்கும். குழந்தைங்க காரமாக சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நம்ம ஸ்வீட் செய்கிறோம். இப்போ பெரியவங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். டின்னர் ரெசிபியாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு இது நல்லா வெந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இட்லி தட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு கத்தியாலேயோ ஒரு குச்சியாலேயோ நம்ம குத்தி பார்க்கலாம். குத்தி பார்த்தா நம்மளுக்கு ஒட்டாமல் வந்ததுன்னா நம்மளுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தோம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இல்லை சுட சுட சூப்பராக சுவையாக ஒரு கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. விநாயகர் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட வேண்டியது தான். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.